தமிழ்நாட்டின் நூறாண்டுகால அரசியல் வரலாற்றில் பல கூட்டணிகள் உருவாகியிருக்கின்றன, உடைந்திருக்கின்றன. ஆனால் இரண்டு பெரும் திராவிட கட்சிகளையும் வலுவான தேசிய கூட்டணிகளையும் ஒரே நேரத்தில் தனித்து நின்று எதிர்ப்பது அரசியல் தற்கொலையா அல்லது மாபெரும் புரட்சியா? டைம் ஆஃப் சீக்ரெட்ஸில் இன்று நாம் பார்க்கப் போவது நாம் தமிழர் கட்சியின் 2026க்கான இறுதி வியூகத்தை. இந்தியா கூட்டணி தேவையில்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியும் தேவையில்லை என முற்றிலும் தனித்து களம் காணும் சீமானின் மாஸ்டர் பிளான் என்ன? பிப்ரவரி 21, 2026 திருச்சியில் நடைபெற்ற மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. இது வெறும் தேர்தல் மாநாடு அல்ல, நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி முறை பிரகடனம். இந்தியாவிலேயே எந்த கட்சியும் செய்யாத ஒரு மாபெரும் அரசியல் நகர்வை சீமான் கையில் எடுத்துள்ளார். 234 தொகுதிகளுக்கும் ஒரே மேடையில் வேட்பாளர்கள் அறிவிப்பு. அதிலும் சரிபாதி, அதாவது 117 ஆண்கள், 117 பெண்கள் என்ற சமூக நீதியை களத்தில் இறக்கியிருக்கிறார் அந்த படையின் தளபதியாக. தானும் ஒரு தொகுதியில் போட்டியிடப் போவதாக அறிவித்து தேர்தல் களத்தின் உஷ்ணத்தை அதிகரித்துள்ளார் சீமான். சீமானின் இன்னொரு ஆச்சரியமான முடிவு, வழக்கம் போல இலவசங்களை அள்ளி வீசும் தேர்தல் அறிக்கை என்ற பாரம்பரிய முறையையே அவர் நிராகரிக்கிறார். அதற்கு பதிலாக தன்னுடைய ஆட்சி முறைக்கான செயல் திட்டங்களை காணொளிகளாகவும் வரைவுகளாகவும் மக்களிடம் கொண்டு சேர்க்கிறார். 10.1 லட்சம் கோடியை தாண்டிச் செல்லும் தமிழ்நாட்டின் கடன் சுமையை உடைத்தெறியும் பொருளாதார மீட்பு திட்டம்தான் அவர்களின் முக்கிய ஆயுதம். 2026 சட்டமன்ற தேர்தல் வெறும் வாக்குகளுக்கான போர் அல்ல, இது சித்தாந்தங்களின் போர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8% வாக்குகளை பெற்ற சீமான் இந்த முறை அதனை சட்டமன்ற இருக்கைகளாக மாற்றுவாரா, அல்லது எந்த கூட்டணியிலும் இணையாத அவரது லோன் வுல்ஃப் வியூகம் பெரும் சவால்களை சந்திக்குமா? திராவிட கோட்டையை தகர்க்க சீமான் வகுத்திருக்கும் இந்த திட்டங்கள் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தப் போகிறது? ரகசியங்கள் தொடரும். அரசியல் விமர்சகர்கள் பலரும் சீமானை வெறும் மேடை பேச்சாளர் என்று சுருக்க பார்த்தார்கள். ஆனால் தேர்தல் ஆணையத்தின் எண்கள் சொல்லும் கதை வேறு. 2016இல் வெறும் 1% வாக்குகளோடு தொடங்கிய நாம் தமிழர் கட்சியின் பயணம் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 8% தாண்டி 35 லட்சம் பேரின் வாக்குகளாக மாறியிருக்கிறது. பல தொகுதிகளில் தேசிய கட்சிகளையும் பலம் வாய்ந்த மாநில கட்சிகளையும் பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது NTK. எந்த பணபலமும் இன்றி, எந்த கூட்டணியும் இன்றி ஒரு கட்சி எப்படி இந்த அசுர வளர்ச்சியை அடைந்தது?
இதற்கான விடை அவர்களின் டிஜிட்டல் இராணுவம். திராவிட கட்சிகள் தொலைக்காட்சிகளையும் நாளிதழ்களையும் நம்பியிருந்தபோது சீமான் ஸ்மார்ட் போன்களை நம்பினார். பாரம்பரிய ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியை இருட்டடிப்பு செய்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தபோது சீமானின் மேடை பேச்சுகள் யூடியூப் வாயிலாக ஒவ்வொரு கிராமத்தின் மூலை முடுக்கிலும் எதிரொலித்தன. சீமான் தம்பிகள் என அழைக்கப்படும் லட்சக்கணக்கான இளைஞர்கள்தான் இவர்களின் IT wing. முதல் முறை வாக்களிக்கும் ஜென்சி இளைஞர்களை உணர்ச்சிகரமான வரலாற்றைக் கொண்டும் மாற்று அரசியல் என்ற முழக்கத்தைக் கொண்டும் தன் பக்கம் ஈர்த்தது நாம் தமிழர் கட்சி. ஆனால் இந்த வளர்ச்சி அவ்வளவு எளிதாக நடந்துவிடவில்லை. ஒவ்வொரு தேர்தலிலும் சீமான் மீது வைக்கப்படும் மிகப்பெரிய குற்றச்சாட்டு அவர்கள் யாருடைய வாக்குகளை பிரிக்கிறார்கள் என்பதுதான். ஆளும் கட்சியின் வாக்குகளை பிரித்து எதிர்க்கட்சிக்கு உதவுகிறார்களா, அல்லது எதிர்க்கட்சியின் வாக்குகளை பிரித்து ஆளும் கட்சிக்கு உதவுகிறார்களா? பி டீம் என்ற விமர்சனம் அவர் மீது தொடர்ந்து வீசப்படுகிறது. ஆனால் இந்த விமர்சனங்களை எல்லாம் தகர்த்து நாங்கள் யாருக்கும் மாற்று அல்ல, நாங்களே மாற்று என்று 2026ஐ நோக்கி நகர்கிறார் சீமான். 2026 களம் சீமானுக்கு முந்தைய தேர்தல்களைப் போல அவ்வளவு எளிதாக இருக்கப் போவதில்லை. காரணம், இளைஞர் வாக்குகளை குறிவைத்து களமிறங்கியிருக்கும் இன்னொரு மாபெரும் சினிமா சக்தி Seeman vs Vijay. இந்த தலைமுறை இளைஞர்களின் ஓட்டு யாருக்கு? ரகசியங்கள் விரியும். 14 ஆண்டுகளாக வியர்வை சிந்தி சிறை சென்று அடிமட்டத்திலிருந்து 8% வாக்கு வங்கியை சீமான் கட்டமைத்து வைத்திருந்த நேரத்தில் தமிழக அரசியல் களத்திற்குள் நுழைகிறது ஒரு மாபெரும் சினிமா சூறாவளி. தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் நடிகர் விஜய் களமிறங்கியதும் ஒட்டுமொத்த தமிழகத்தின் பார்வையும் திசை திரும்பியது. பலரும் எதிர்பார்த்தது ஒன்றைத்தான், தம்பி விஜயும் அண்ணன் சீமானும் இணைவார்களா? 2026இல் ஒரு மாபெரும் அதிசயம் நடக்குமா? ஆனால் அரசியல் சதுரங்க ஆட்டம் வேறு மாதிரியாக நகர்ந்தது. தன்னுடைய முதல் பொதுக்குழு கூட்டத்திலேயே அதிரடியாக பேசிய விஜய், 2026 தேர்தல் என்பது தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் திமுகவிற்கும் இடையிலான நேரடி போர் மட்டுமே என அறிவித்தார். அதிமுகவையோ அல்லது சீமானின் நாம் தமிழர் கட்சியையோ அவர் பிரதான போட்டியாக காட்டவில்லை. இதற்கான சீமானின் பதிலடி மிகவும் கூர்மையாக இருந்தது. திமுகவை வீழ்த்த நினைக்கும் விஜயின் முடிவை வரவேற்கிறேன். ஆனால் நாங்கள் அரசியல் வியாபாரிகள் அல்ல, போராளிகள். நாம் தமிழர் கட்சி யாருடனும் கூட்டணி வைக்காது. 2026இலும் தனித்துத்தான் களம் காணும் என உறுதியாக அறிவித்தார் சீமான். இங்குதான் உண்மையான யுத்தம் தொடங்குகிறது. சீமான் மற்றும் விஜய் இருவருமே குறிவைப்பது ஒரே வாக்கு வங்கியைத்தான். அது முதல் முறை வாக்களிக்கும் ஜென் ஜி இளைஞர்கள் மற்றும் திராவிட கட்சிகள் மீது அதிருப்தியில் உள்ள மாற்று அரசியல் தேடும் மக்கள். சீமான் வரலாற்றையும் தமிழ் தேசிய உணர்வையும் ஆயுதமாக பயன்படுத்துகிறார். விஜயோ தனது மாபெரும் ரசிகர் பட்டாளத்தையும் நம்புகிறார்.
2026 தேர்தலில் திமுகவின் வாக்குகளை விஜய் பிரிப்பாரா, அல்லது சீமான் இத்தனை ஆண்டுகளாக சிறுக சிறுக சேர்த்த இளைஞர் வாக்குகளை விஜய் சிதறடிப்பாரா? இதுதான் இப்போது தமிழக அரசியலின் மில்லியன் டாலர் கேள்வி. 1920இல் நீதி கட்சி விதைத்த திராவிட அரசியல் என்ற மரம் கடந்த 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத ஆலமரமாக நிற்கிறது. அந்த மரத்தின் ஆணிவேரை அறுக்க ஒற்றையாளாக உளியோடு நிற்கிறார் சீமான். 117 ஆண்கள், 117 பெண்கள் என 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் அவரது லோன் வுல்ஃப் வியூகம் உலக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அபூர்வமான பரிசோதனை. சீமானின் இந்த அதீத நம்பிக்கை அவரை சட்டமன்றத்திற்குள் கொண்டு செல்லுமா, அல்லது நான்கு முனை போட்டியில் வாக்குகளை மட்டுமே பிரிக்கப் போகிறதா? 2026 மே மாதம் தமிழகம் யாருடைய கையில்? வரலாறும் காலமும் மட்டுமே இந்த ரகசியங்களுக்கான விடையை வைத்திருக்கின்றன. 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி TamilNadu நகர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் களத்தில் இரண்டு புதிய அரசியல் சூறாவளிகள் மோதுகின்றன. ஒன்று, சினிமா வெளிச்சத்திலிருந்து வந்த மாபெரும் நட்சத்திரம் விஜய். மற்றொன்று, மக்கள் பிரச்சினைகளுக்காக சுட்டெரிக்கும் வெயிலில் களம் காணும் சீமான். ஒருவருக்கு மூலதனம் அவரது ரசிகர் மன்றம், இன்னொருவருக்கு மூலதனம் மக்களுக்கான தற்சார்பு பொருளாதாரம். இந்த இரண்டில் நிஜமான அரசியல் வெற்றி யாருக்கு? தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அரசியலில் நுழைந்ததிலிருந்து ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை சந்தித்து வருகிறார். மாநாடுகளில் முழங்கும் அவர் அன்றாட மக்கள் பிரச்சினைகளில் எங்கே இருக்கிறார்? காவிரி நதிநீர் விவகாரமாக இருக்கட்டும், விவசாயிகளின் வாழ்வாதார போராட்டமாக இருக்கட்டும், நேரடியாக களத்தில் இறங்கி மக்களுக்காக அவர் என்றுமே நின்றதில்லை என்ற கேள்வி எழுகிறது. அவருடைய முற்றிலும் நம்பிக்கையும் பல தசாப்தங்களாக அவர் சேர்த்து வைத்திருக்கும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் மீது மட்டுமே கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு மாநிலத்தை ஆள ரசிகர்களின் கைத்தட்டல் மட்டும் போதுமா? அரசியல் கொள்கைகளும் மக்கள் பிணைப்பும் இல்லாமல் வெறும் ஸ்டார் வேல்யூவை வைத்து மட்டும் 2026ஐ வெல்ல முடியுமா? ஆனால் நாணயத்தின் மறுபக்கம் முற்றிலும் வேறானது. நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் வெறும் மேடை பேச்சாளர் அல்ல. கடந்த 14 ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் எந்த மூலையில் எந்த பிரச்சனை என்றாலும் முதல் ஆளாக குரல் கொடுப்பவர் அவர்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக சீமான் வெறும் எதிர்ப்பரசியலை மட்டும் செய்யவில்லை. ஒரு நாட்டை எப்படி ஆள வேண்டும் என்பதற்கான உறுதியான சித்தாந்தத்தை அவர் முன்வைக்கிறார். அதுதான் தற்சார்பு பொருளாதாரம். தற்சார்பு பொருளாதாரம் என்றால் என்ன? நமக்கு தேவையானதை நாமே உற்பத்தி செய்து கொள்வது. பன்னாட்டு நிறுவனங்களிடம் கையேந்தாமல், கார்ப்பரேட் முதலாளிகளின் சுரண்டலுக்கு இடமளிக்காமல், நமது விவசாயிகளையும் உள்நாட்டு தொழில்களையும் நாமே பாதுகாக்கும் பொருளாதார கட்டமைப்பு.
பல்லாயிரம் கோடி ரூபாய் கடனில் சிக்கியுள்ள தமிழ்நாட்டை மீட்பதற்கான மாற்று மருந்து இதுதான் என ஆணித்தரமாக வாதிடுகிறார் சீமான். இலவசங்களை கொடுத்து மக்களை பிச்சைக்காரர்களாக மாற்றுவதை விட அவர்களை உற்பத்தியாளர்களாக மாற்றும் இந்த தற்சார்பு பொருளாதாரம்தான் நாம் தமிழர் கட்சியின் உயிர்நாடி. இப்போது உங்கள் முன் இருக்கும் கேள்வி இதுதான்: 2026இல் TamilNadu யாருக்கு வாக்களிக்கப் போகிறது? பிரச்சனைகளை பற்றி பேசாமல் தன் ரசிகர் பலத்தை மட்டுமே நம்பி களமிறங்கியிருக்கும் விஜயின் நட்சத்திர அரசியலுக்கா, அல்லது ஒவ்வொரு மக்கள் போராட்டத்திலும் பங்கெடுத்து தற்சார்பு பொருளாதாரம் என்ற மாற்று சித்தாந்தத்தை கையில் ஏந்தியிருக்கும் சீமானின் கள அரசியலுக்கா? மாயங்கள் உடையலாம், ஆனால் யதார்த்தமும் பொருளாதாரமே ஒரு மாநிலத்தின் தலைவிதியை தீர்மானிக்கும். உங்கள் வாக்கு யாருக்கு? ரசிகர்களுக்கா அல்லது மக்களுக்கா? கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற இன்னும் பல ஆழமான அரசியல் ரகசியங்களை அறிய Time of Secrets சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது Time of Secrets. சீமானின் இந்த வியூகம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? விஜய் வருகையால் சீமானின் வாக்கு வங்கி பாதிக்குமா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பதிவு செய்யுங்கள். அரசியல் மற்றும் வரலாற்றின் மறைக்கப்பட்ட ரகசியங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் தமிழ் வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டும் என்று சொல்லுங்கள்.